மக்கள் உன்னை மிகவும் வெறுத்தால் நீ ஒருபோதும் பயப்பட தேவையில்லை. உன்னை நேசிப்பவர்கள் இருப்பார்கள், வெறுப்பவர்கள் கூட இருப்பார்கள். எல்லோரும் உன்னை நேசிக்க வேண்டும், யாரும் உன்னை வெறுக்கக்கூடாது என்று நினைத்தால் அது நடக்காத விஷயம். நீ இந்த இடையில இருக்கும்போது நேசிப்பதை அனுபவிப்பாய், வெறுப்பையும் அனுபவிப்பாய், மரியாதையையும் அனுபவிப்பாய், விமர்சனத்தையும் அனுபவிப்போம். மக்கள் சில சமயங்களில் உன்னை புகழ்வார்கள், புகழ்ந்தவர்களே உன் மீது குற்றம் சுமத்தலாம். எதுவாக இருந்தாலும் உனக்கு ஒரு சமநிலை அணுகுமுறை இருக்க வேண்டும். வாழ்க்கையை பற்றி ஒரு சமநிலை இருக்க வேண்டும். எப்படியென்றால், யாராவது உன்னை மிகவும் புகழ்ந்தால் அதிகமாக மகிழ்ந்து பெருமை கொள்ளாமல், யாராவது உன்னை கோபப்படுத்தினால், உன்னை வெறுத்தால், உன்னை நிராகரித்தால், யாராவது உன்னை விமர்சித்தால் உடனே மனம் உடைந்து போய்விடுவது, உடனே பதிமூன்று அவுட் என்று சொல்வது போல சோர்ந்து போய் கடவுள் உனக்கு கொடுத்த பணிகளை நிறுத்தி ஒரு இடத்தில் சோர்ந்து நான் இனிமேல் எதுவும் செய்ய மாட்டேன், என் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று நினைத்து மனம் தளர்வது என்பது கடவுளின் விருப்பம் அல்ல. ஏனென்றால் நீ ரட்சிக்கப்பட்ட கடவுளின் பிள்ளை, இயேசு பிரபுவின் இரத்தத்தால் கழுவப்பட்டவன் என்பதால் இந்த உலகத்தில் உள்ளவர்களை விட உனக்கு அதிசயமான ஒரு சக்தி உள்ளது. அந்த சக்தியை அறிந்து கொள்ள வேண்டும். உனக்கு ஒரு நிலை உள்ளது, அது மற்றவர்களுக்கு இல்லை. மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு பாக்கியம் உனக்கு உள்ளது. மற்றவர்களுக்கு இல்லாத ஒரு உறவு கடவுளுடன் உனக்கு உள்ளது. கடவுளின் வார்த்தை உன்னுள் உள்ளது. கடவுளின் பிள்ளைகளின் சமூகமும் உனக்கு உள்ளது. நீ ஒழுங்காக ஒவ்வொரு ஞாயிறும் கடவுளின் ஆலயத்திற்கு வருகிறாய். கடவுளின் அபிஷேகம் உள்ளவர்களின் வார்த்தைகளை உன் இதயத்தில் பாதுகாத்துக் கொள்கிறாய் என்பதால் நீ தவறாமல் இருக்க வேண்டும். கஷ்டமான நாளில் நீ மனம் தளர்ந்தால் நீ பலவீனமானவனாகி விடுவாய்.